வுஜூஹு யௌமஇதின் நாதிரா, சில முகங்கள் அந்த மறுமையுடைய நாளையிலே செழிப்பாக இருக்கும். மறுமையில நாம சிரிக்க துவங்கினா 500 வருஷ சந்தோஷம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும். நாம நினைக்கிறோம், பாப்பா மௌத்தாவுக்குள்ள நான் பக்கத்தில் இருக்கணும், உம்மா மௌத்தாவுக்குள்ள நான் பக்கத்தில் இருக்கணும். அல்லாஹ் சொல்கிறான், உங்களை விட நாங்கள் தான் அந்த மௌத்தாகக்கூடிய அந்த மரண வேதனையிலே இருப்பவருக்கு பக்கத்திலே இருக்கின்றோம். வல்தஃபதி ஸாகு பிஸ்ஸாக், அவருடைய கெண்டைக்கால் கெண்டைக்காலுடன் பின்னிக் கொள்ளும். சக்கராத் நடக்கக்குள்ள, உயிர் பிரியக்குள்ள காலும் காலும் பின்னிக்கொள்ளும். இன்னலில் மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத்துக்கு சக்கராத் இருக்கிறது, சக்கராத் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே இந்த துஆவை ஓதுவார்களாம். அல்லாஹும்ம அஇன்னி அலா கமராத்தில் மௌத். சக்கராத்துடைய வேதனை லேசாகிறதுக்கு நபி அவர்கள் கேட்ட துஆ. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதலாவதாக சொல்கிறான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. நபியே, நீங்கள் உங்களுடைய நாவை நீங்கள் வேகமாக அசைக்க வேண்டாம். ஏனென்றால் லிதஅஜல பிஹி, குர்ஆன் மறந்துவிடும் என்பதற்காக அவசரமாக நீங்கள் உங்களுடைய நாவை நீங்கள் அசைக்க வேண்டாம், ஓத வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், இந்த ஆயத்து இறங்கியதனுடைய காரணத்தை பார்க்க வேண்டும். சபபு நுசூல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வந்தால் யுஹர்ரிகு பிஹி லிசானக், தன்னுடைய நாவை அவசரமாக அசைப்பார்கள். ஏனென்றால் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக. எதற்காக? மறந்துவிடக்கூடாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டக்கொள்ள இவர் என்ன செய்வார்? அல்லாஹ் விடும் ஓதுவார். ஏனென்றா அவரை விட்டா பிடிக்க இயலாதே, அப்ப மறந்துடும் என்பதற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதக்கொலையே இவரும் பின்னால ஓதுவார். அப்ப இது அல்லாஹ் கவனிச்சான். அல்லாஹ் கவனிச்சு சொன்னான், நபியே லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி, அவசரப்பட்டு நீங்கள் ஓத வேண்டாம், நீங்கள் அவர் ஓதி முடியும் வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன் தெரியுமா? இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா. இந்த குர்ஆனை பாதுகாப்பது எங்கள் மீது கடமை. நீங்க பாடமாக்குறதால குர்ஆனை பாதுகாக்கிறது இல்லை, இந்த குர்ஆனை பாதுகாக்கிறது எங்கள் மீது கடமை. ஆகவே நீங்கள் அவசரப்பட வேண்டாம். இந்த குர்ஆனை நாங்கள் உங்களுக்கு திருப்பி நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஆகவே அவர் ஓதி முடியும் வரைக்கும் கிரகிச்சு கேளுங்க, கிரகிச்சு கேட்கணும். இது அல்லாஹ் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். இது ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு பண்பு. ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது மாணவன் முதலாவதாக கிரகிக்கணும், அதற்கு பிறகுதான் அவன் எழுதணும். அவர் கிரகிக்காம அவர் எழுதி கிரிப்பார் என்று சொன்னால் அங்கே மிஸ் ஆகிடுவார், சிலதுகள் உடுபட்டுரும். அதனால முக்கியமான விடயங்களை முதல்ல என்ன செய்யணும், கிரகிக்கணும். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி அவர்களுக்கு சொல்கிறான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக் லிதஅஜல பி. வேகமாக அவசரப்பட்டு மறந்து விடும் என்ற பயத்தினால் நீங்கள் உங்களுடைய நாவை நீங்கள் அசைக்க வேண்டாம். இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா. இந்த குர்ஆனை நாங்கள் ஒன்று சேர்ப்பது, இந்த குர்ஆனை நாங்கள் பாதுகாப்பது எங்கள் மீது கடமை. அல்லாஹ் இந்த குர்ஆனை பாதுகாப்பான். இந்த குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு முறை தான் என்ன நாம படிக்கிறது, என்ன குர்ஆன் ஹாஃபில்கள் உண்டாகிறது. அல்லாஹ் மனதில் வச்சு பாதுகாக்கிறான். அல்லாஹ் இதயத்தில் வச்சு ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்திலும் வைத்து குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். ஆகவே நாம் ஒவ்வொருவர்களும் இந்த குர்ஆனை மதிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். 2000க்கு முன்னால ஒரு துருக்கியில ஒரு பூகம்பம் ஒன்று ஏற்பட்டுச்சு. 2000க்கு முன்னால துருக்கியில ஒரு பூகம்பம் ஏற்பட்டுச்சு. துருக்கியுடைய அந்த கடைசி பகுதியில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஒரு பெரிய ஒரு கண்காட்சி, ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் கொண்டு வச்சு, அந்த மியூசிக் ப்ரோக்ராமுடைய கடைசி நிகழ்வு என்ன தெரியுமா? கடைசி நிகழ்வு என்னென்றால், குர்ஆனை எல்லாரும் காலுக்குள்ள கீழே போட்டு மிதிக்கிறது. இதுதான் ப்ரோக்ராம். குர்ஆனை காலுக்கு கீழே போட்டு எல்லாரும் மிதிக்கணும், அந்த வந்திருக்கக்கூடிய அவ்வளவு பேரும். இதுதான் அவங்களோட நிகழ்வு. அவ்வளவு கோபம் குர்ஆன்ல, மார்க்கத்தோட கோபம். இப்ப இந்த நிகழ்வு நடக்குது. அந்த இடத்துல கலந்து கொண்ட அபு ஷாமா என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம் எழுதுகிறார், இவர்கள் குர்ஆனை காலுக்கு கீழே போட்டு மிதிச்சாங்க, சந்தோஷமாக இருந்தார்கள். நான் தூரத்தில் நின்று பார்த்தேன், வானம் அப்படியே கருத்துச்சு.
வானம் அப்படியே கருப்பாக மாறியது. ஒரு சத்தம் ஒன்று கேட்டது. அப்படியே அந்த மைதானத்திலே இருந்த அனைவர்களும் சுழிவாங்கப்பட்டு விட்டார்கள். ஒரு பூமி அதிர்ச்சி வந்து ஒரு பூகம்பம் ஏற்பட்டு அனைவர்களும் அழிந்து விட்டார்கள். இது துருக்கியில நடந்த ஒரு முக்கியமான ஒரு சுபகுடைய நேரத்தில் நடந்த ஒரு பெரிய ஒரு பூகம்பம், அல்லாஹ்வுடைய அழிவு. ஆகவே குர்ஆன்ல யாரும் கை வைக்க முடியாது, குர்ஆனை யாரும் கேவலப்படுத்த முடியாது. அல்லாஹ் குர்ஆனை எந்த அளவு பாதுகாக்கிறான் தெரியுமா? குல் ஹுவல்லாஹு அஹத். அந்த குல் என்றதில் இருக்கக்கூடிய அந்த நுக்தாவையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஒரு நுக்தாவை யாராவல எடுக்கலாமா? தேவையில்லைன்னு கூட்டலாமா? ஒன்றுமே செய்ய இயலாது. அந்த அளவு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனை பாதுகாக்கிறான். குர்ஆனை பாதுகாத்தால் இந்த குர்ஆனுக்காக பாடுபடக்கூடியவர்கள், இந்த குர்ஆனுக்காக செலவழிக்கக்கூடியவர்கள், இந்த குர்ஆனுக்காக வேண்டி உழைப்பு செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் வீணாக்குவானா? நம்மளை வீணாக்குவானா அல்லாஹ்? நம்மளோட அமல் அல்லாஹ் வீணாக்குவானா? அல்லாஹ் நம்மளை கபர்ல அல்லாஹ் நம்மளை வீணாக்குவானா? நம்மளை சக்கராத்தில் அல்லாஹ் வீணாக்குவானா? இல்லை. ஏன்? நம்ம குர்ஆனுக்காக வேண்டி பாடுபடுகிறோம். குர்ஆனுடைய ஒரு எழுத்தை படிப்பதற்காக நாம் முயற்சி செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னை வீணாக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇதா கரஅனாஹு, இந்த குர்ஆனை நாங்கள் ஓதி காண்பித்தால், ஃபத்தபிஅ குர்ஆனா, அந்த குர்ஆனை பின்பற்றுங்கள். குர்ஆனை என்ன செய்யணும்? பின்பற்றணும். வெறுமனே குர்ஆனை ஓதி ஓதி இருக்கிறது இல்லை, வெறுமனே குர்ஆனை படித்து படித்திருப்பதல்ல, வெறுமனே குர்ஆனை மனநமிட்டு மனநமிட்டிருப்பதல்ல, இந்த குர்ஆனின் படி அமல் செய்ய வேண்டும். இந்த சபை அமலுடைய சபையாக மாற வேண்டும். ஒவ்வொரு கிழமையும் தஃப்சீர் நடக்கிறது. அந்த தஃப்சீருக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுமைக்கான ஒரு அமல் அதிகரிக்க வேண்டும். என்னுடைய சிந்தனை ரீதியான ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். படிக்கிற அறிவுக்காக வேண்டி படிக்கிறது இல்லை, அழுகிறதுக்காக வேண்டி படிக்கணும். அறிவுக்கு படிக்க தேவையில்லை. இது யகூதிகள் பார்க்கிற வேலை. அறிவு வளர வேண்டும் என்று படிக்கிறது யகூதிகள். நாம குர்ஆனை படிக்கிறது அழுகிறதுக்காக. குர்ஆனை படிச்சு படிச்சு அழணும். ஆகவே குர்ஆனை நாம் அமல் செய்ய வேண்டும். சும்ம இன்ன அலைனா பயானா, இந்த குர்ஆனை தெளிவுபடுத்துவதும் எங்களுடைய கடமை.
பாருங்க, அல்லாஹ் முதலாவதாக சொல்கிறான், இந்த குர்ஆனை நாங்கள் பாதுகாப்போம், முதலாவது விஷயம். இரண்டாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை சமூகத்திலே பாதுகாப்பது ஒன்று, உள்ளத்திலே பாதுகாப்பது, இன்னொன்று சமூகத்திலே பாதுகாப்பது. மூன்றாவது இந்த குர்ஆனை பின்பற்ற வேண்டும். நான்காவது இந்த குர்ஆனை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இப்போ நாம் என்ன செய்கிற வேலை தானே, குர்ஆனை தெளிவுபடுத்துறது, தஃப்சீர் கிளாஸ் நடக்கிறது. அல்லாஹ் சொன்னது சும்ம இன்ன அலைனா பயானா, இந்த குர்ஆனை தெளிவுபடுத்துவது எங்களுடைய கடமை. இப்ப தெளிவு நடக்குது. ஆகவே அல்லாஹ்வுடைய நண்பர்களாக, அல்லாஹ்வுடைய அவனுடைய உதவியாளர்களாக நாம் மாறியிருக்கின்றோம். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பானவர்களே, இந்த குர்ஆனுக்காக வேண்டி யாரெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய நேர காலத்தை செலவழிக்கின்றார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை வாழ்க்கையிலே வீணாக்க மாட்டான். அவர்களை ஒரு நாளும் வாழ்க்கையிலே வீணாக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் குர்ஆன் ஓதுவாங்களாம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் குர்ஆன் ஓதிக்கொண்டிருப்பார்கள். என்ன ஓதுவாங்க? தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஓதுவாங்க? குர்ஆன்ல என்ன வசனம் ஓதுவாங்க? ஆல இம்ரானுடைய கடைசி ஐன், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனத்தை, இந்த ஐனை முழுமையாக ஓதுவார்கள். வானத்தை பார்த்து ஓதுவாங்களாம், கிபிலாவை முன்னோக்கி ஓதுவாங்க. ஆயிஷா நாயகி சொல்றார்கள், ஸமாவாதி வல் அர்த் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த கடைசி ஐனை அந்த சூராவுடைய முடிவு வரைக்கும் ஓதுறது. முடிவு வரைக்கும் ஓதி வானத்தை பார்த்து ஓதணும். ஜன்னலை திறந்து கதவை திறந்து வானத்தை பார்த்து நபி அவங்க ஓதுவாங்களாம். ஓதி முடிஞ்ச கையோட யார் கையேந்தி அல்லாஹ் கிட்ட கேட்டால் அல்லாஹ் அவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாசறையிலே வளர்ந்தவர்கள். நபி அவங்க தஹஜ்ஜத்துக்கு எழும்பினாங்கன்னு சொன்னால் பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்வாங்கண்டா, நபி அவங்களுக்கு மிஸ்வாக் கொண்டு போய் கொடுப்பாங்களாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்நேரம் எழும்பி பாத்ரூம் போறாங்க என்று பார்த்துக்கிருந்து அவருடைய வெளி தேவைக்காக வேண்டி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தண்ணீர் கொண்டு போய் வைப்பாங்க. ஒரு ஆசிரியருக்கு ஒரு மாணவர் ஹிதுமத் செய்வது இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு ஆசிரியருடைய ஒரு துவா, ஒரு பிரார்த்தனை எந்த அளவுக்கு மாத்தும்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விளக்கம் விடயம். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதுவதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த மிக முக்கியமான நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். ஆகவே இந்த குர்ஆனை பாதுகாப்போம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கல்லா பல் துஹிப்பூனல் ஆஜிலா. சில மனிதர்கள் இந்த உலகத்தை விரும்புகின்றார்கள், இந்த உலக ஆசை பிடிச்சு உலாத்துறார்கள். வததரூனல் ஆகிரா, மறுமையை விட்டு விட்டார்கள், மறுமையை மறந்து விட்டார்கள். உலகத்துடைய ஆசை உள்ளம் நிரம்ப, உள்ளம் நிரம்ப குர்ஆன் இருக்கணும், உள்ளம் முழுக்க மறுமையுடைய சிந்தனை இருக்க வேண்டும். ஆனால் உள்ளத்தில் என்ன ஆசை? துனியாவுடைய ஆசை, மறுமையை மறந்து விட்டார்கள். ஆகவே இவர்களுடைய உள்ளத்தில் குர்ஆன் பாதுகாக்கப்படாது. யாருடைய உள்ளத்தில துனியாட மோகம் இருக்குமோ அந்த உள்ளத்துல குர்ஆன் இருக்காது. இந்த குர்ஆனும் சொர்க்கமும், இந்த குர்ஆனும் மறுமையும், இதுதான் நம்முடைய தொடர்பு. ஒருவர் குர்ஆனால இந்த உலகத்தை சம்பாதிக்கணும் என்று நாடினால் அது நாசம். உலகம் கிடைக்கும், ஆனால் குர்ஆனை கொண்டு அவர் இந்த உலகத்தை சம்பாதிக்க நாடக்கூடாது. ஆகவே அன்பானவர்களே, யாரெல்லாம் இந்த குர்ஆனுக்காக பாடுபடுகின்றார்களோ அவர்களுடைய முகம் மறுமையுடைய நாளையிலே எப்படி இருக்கும் தெரியுமா? வுஜூஹு யௌமைதின் நாதிரா. சில முகங்கள் அந்த மறுமையுடைய நாளையிலே செழிப்பாக இருக்கும், சிரித்துக் கொண்டிருக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இலா ரப்பிஹா நாதிரா. எதனால் சிரிப்பு? ரப்பை பார்த்து கொண்டிருப்பார்கள். ரப்பை பார்க்கலாம், ரப்பை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் மறுமையுடைய நாளையிலே. பௌர்ணமி இரவிலே பௌர்ணமி இரவிலே அந்த முழு சந்திரனை பார்ப்பதை போன்று மறுமையுடைய நாளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய ரப்பை பார்ப்பீர்கள், உங்களுடைய ரப்புடைய முகத்தை பார்ப்பீர்கள், நீங்கள் சந்தோஷத்தால் உங்களுடைய முகங்கள் எல்லாம் அப்படியே மலர்ந்து கொண்டிருக்கும். அன்பானவர்களே, 50 வருஷ சிரிப்பு தேவையா? 50 வருட சிரிப்பு தேவையா? 500 வருஷ சிரிப்பு தேவையா? உலகத்தில் சிரிப்பு 50 வருஷம்தான், 60 வருஷம்தான். இந்த உலகத்திலே சிரிச்சு முடிச்சுட்டு போனா மறுமையில நாம சந்தோஷப்பட துவங்கினா, மறுமையில நாம சிரிக்க துவங்கினா 500 வருஷ சந்தோஷம், முடியாத சந்தோஷம். வுஜூஹு யௌமஇதின் நாதிரா, சில முகங்கள் அப்படியே சந்தோஷமாக மிளிர்ந்து கொண்டிருக்கும். இன்னும் சில முகங்கள் வவுஜூஹு யௌமஇதின் பாசிரா, இன்னும் சில முகங்கள் பயத்தால் கடுகடுத்துக் கொண்டிருக்கும். பாசிராண்டா பயத்தால் அப்படியே கடுகடுத்துக் கொண்டிருக்கும். எந்த அளவு பயம் தெரியுமா? எந்த அளவு பயம் என்றால் ததுன்னு ஐ யுஃஅல பிஹா ஃபாகிரா, தன்னுடைய முதுகு உடைய போகின்றதே என்று அவன் நினைக்கும் அளவு அவன் பயப்படுவான். ஒரு பயம் வந்தவுடனே தன்னுடைய முதுகு உடைய போகிறது என்று பயப்படக்கூடிய அளவு அங்கே அந்த மறுமையுடைய நாளையிலே பயம் பெறும் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ரப்பை பார்க்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ரெண்டு விடயம் செய்ய வேண்டும். அல்லா தக்லிபு அலா ஸலாத் கபில துலுஐ ஷம்ஸ், சுபஹுடைய தொழுகையையும் வ கபில வலா கபில குரூபிஹா, அசருடைய தொழுகையையும் நீங்கள் விட வேண்டாம். நீங்கள் யார் தொழுகையிலே பேணுதலாக இருப்பார்களோ அவர்களுக்கு மறுமையிலே அல்லாஹ்வை பார்ப்பதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிலே முக்கியமாக அவர்கள் சொன்ன விடயம் அங்கே சுபகுடைய தொழுகையையும் அதே போன்று அசருடைய தொழுகையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது சக்கராத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆனுக்காக பாடுபட்டவர்கள் மறுமையிலே அவர்கள் எவ்வாறு இருப்பார்கள், சக்கராத்துடைய வேதனை எவ்வாறு இருக்கும். கல்லா இதா பலகதி தராக்கிய, தராக்கி என்று சொன்னால் தொண்டை குழி.
தொண்டை குழி, ஒரு மனிதனுடைய உயிர் தொண்டை குழியை எட்டும் நேரத்தில் உயிர் தொண்டை குழிக்கு வந்துருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? காலில், கையில, உடம்புல எதுலையும் உயிர் இல்லை, உயிர் தொண்டை குழிக்கு வந்துடும். ஹத்தா இதா பலகதி தராகிய, உயிர் தொண்டை குழிக்கு வந்து விட்டால் சொல்லுவாங்களே, தொண்டையில நீக்கி, உயிர் தொண்டையில பொறுத்துக்கு நீக்கின்னு சொல்லுவாங்க நம்மளோட பழையாக்கள். அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? எது அல்லாஹ் சொல்லான், அவர்களுடைய உயிர் தொண்டை குழியை ஏற்றும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்பத்தில் சூரத்துல் வாக்கியாவுல அல்லாஹ் ஒரு விடயத்தை சொல்கிறான். இந்த சக்கராத்துடைய நேரத்தில் நாங்கள் மிக நெருக்கமாக இருப்போம். அவர் என்ன சொல்றார் இடத்தை நாங்கள் கவனிச்சு கொண்டிருப்போம். وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ. நாம நினைக்கிறோம், பாப்பா மௌத்தாவுக்குள்ள நான் பக்கத்தில் இருக்கணும், உம்மா மௌத்தாவுக்குள்ள நான் பக்கத்தில் இருக்கணும். அல்லாஹ் சொல்கிறான், உங்களை விட நாங்கள் தான் அந்த மௌத்தாகக்கூடிய அந்த மரண வேதனையிலே இருப்பவருக்கு பக்கத்திலே இருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனீன். மார்க்கம் இல்லாமல் இருந்தவர்களே, மறுமையுடைய சிந்தனை இல்லாமல் இருந்தவர்களே, தர்ஜுஊனஹா, உங்களால் முடியுமா தொண்டைக்கு வந்த உயிரை உடம்புக்குள்ள கொண்டு போக முடியுமா? யாரால முடியும்? எந்த வைத்தியரால முடியும்? நேற்று ஒரு ஆள் சொன்னார், டாக்டர் சொல்லிட்டார் கூட்டிக்கு போச்சு. ஏன்? உயிர் தொண்டைக்கு வந்துச்சு, யாராலையும் முடியாது. தொண்டைக்கு வந்த உயிரை உடம்புக்குள் அனுப்புவதற்கு யாராலும் முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த சக்கராத்தில் இருக்கிறவர் தானே, அந்த தொண்டை குழிக்கு வந்து அந்த சக்கராத்துடைய வேதனையை அனுபவிக்கக்கூடியவர், அவர் நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாராம், வகீல மன் ராக். எனக்கு வைத்தியம் செய்யறதுக்கு டாக்டர் யாரும் இல்லையா? அவர் கேட்பாரா, என்னுடைய தொண்டைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த உயிரை என்னுடைய உடம்புக்குள் அனுப்புவதற்கு யாரும் இல்லையா? நமக்கு சத்தம் கேட்கல, நம்ம கேட்டா ஓடி டாக்டரை கூட்டி இருப்போம். ஆனால் அந்த நேரத்திலே அவர் கேட்பார், வகீல மன் ராக். அங்கிருந்து யாருமே பதிலளிக்க மாட்டாங்க. வலன்ன அன்னஹுல் ஃபிராக். அப்பொழுது அவர் விளங்குவார், என்னுடைய உயிர் பிரிய போகிறது என்று நினைத்தவுடன் வல்தஃபதி பிஸ்ஸாக், அவருடைய கெண்டை கால் கெண்டை காலுடன் பின்னிக் கொள்ளும். சக்கராத் நடக்க கொல, உயிர் பிரிய கொல காலும் காலும் பின்னிக்கொள்ளும். இதற்கு இப்படி ஒரு அர்த்தம். இன்னும் ஒரு அர்த்தம் என்ன தெரியுமா? ரெண்டு கூட்டம் தயாராக இருப்பாங்க. வல் தஃபதி ஸாகு பிஸ்ஸாக், ரெண்டு கூட்டம் தயாராக இருப்பார்கள். ஒரு கூட்டம் மௌத்தாக போறார், கஃன் சீலை வாங்கியாச்சா, பள்ளிக்கு அறிவிச்சாச்சா, சந்தூக்கு ரெடியா என்று தன்னுடைய உடம்பை கொண்டு போவதற்கு ஒரு கூட்டம் தயாராகுவார்கள். இவருடைய ரூஹை கொண்டு போவதற்கு மலக்குமார்கள் தயாராகுவார்கள். சக்கராத்துடைய டைம்ல நடக்குமா இல்லையா? உயிர் போக்கொல இவர் மௌத்தாயிட்டார் என்று சொன்னால் இந்த ரெண்டு கூட்டமும் சண்டை பிடிப்பாங்க. இவங்க மௌத்த கபருக்குள்ள கொண்டு போய் அடக்கிறதுக்கு இவங்க ரெடி ஆகுவாங்க எல்லாரும். அங்க நல்ல மனிதர்களுடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு நல்ல மலக்குமார்கள் போட்டி போடுவார்கள். கெட்ட மனிதனுடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு அங்கே பயங்கரமான தோற்றத்திலே அங்கே மலக்குமார்கள் வந்து குமிந்து நிற்பார்கள். வல்தஃபதி ஸாகு பிஸ்ஸாக். இதற்கு இன்னும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. இரண்டு கவலைகள் அவரை சேர்ந்து கொள்ளும். சக்கராத்தில் இருக்கிறவருக்கு, டேய் என் மனைவி, பிள்ளைகள், தோட்டம், துறவு எல்லாத்தையும் விட்டு போறனே, கொடுத்திருக்கலாமே, சதக்கா செஞ்சிருக்கலாமே, சேர்த்து சேர்த்து வச்சனே, இப்ப கடைசியா ஒன்றுமே இல்லையே என்று உலகத்தை பற்றிய கவலை. இன்னொன்று மறுமையை பற்றிய கவலை, மறுமையிலே என்னுடைய நிலைமை என்ன ஆகுமோ என்ற இந்த இரண்டு கவலையும் ஒன்று சேரக்கூடிய இடம்தான் அந்த சக்கராத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சக்கராத் இருக்குதானே மிக பயங்கரம். நல்லவர்களுக்கும் சக்கராத், கெட்டவர்களுக்கும் சக்கராத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சக்கராத்துடைய வேதனையின் போது, தன்னுடைய மௌத்துடைய நோயின் போது பக்கத்திலே ஒரு பாத்திரத்தை வைத்துக் கொண்டு அந்த பாத்திரத்திலே கையை விட்டு தன்னுடைய முகத்தை தடாவிக் கொண்டிருந்தார்கள். இன்னலில் மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத்துக்கு சக்கராத் இருக்கிறது, சக்கராத் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே இந்த துஆவை ஓதுவார்களாம். அல்லாஹும்ம அஇன்னி அலா கமராத்தில் மௌத். சக்கராத்துடைய வேதனை லேசாகிறதுக்கு நபி அவர்கள் கேட்ட துஆ, அல்லாஹும்ம சொல்லுங்க, அல்லாஹும்ம அஇன்னி அலா கமராத்தில் மௌத், கமராத்தில் மௌத் வ சக்கராத்தில் மௌத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்களாம். முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் அவங்க எப்படி மௌத்தாயினாங்க தெரியுமா? முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சுஜூதிலே இருக்கும் பொழுது மௌத்தாயினாங்க.
இவர் யார் தெரியுமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மாணவர். இவருக்கு படிக்கிறதுல ஓதுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், நான் இவரை ஓடியவரை 30 தடவை பிடித்து வந்து சங்கிலியால் கட்டி போட்டு இவருக்கு நான் குர்ஆனை படித்துக் கொடுத்தேன். இந்த முஜாஹித் ரஹிமவுல்லா அவர்கள் மௌத்தாகின்றார்கள் சுஜூதில் இருக்கும் பொழுது. நாம யார் விஷயத்திலையும் நிராசையாகிடக்கூடாது. ஒரு தரம் சொல்லி, ரெண்டு தரம் சொல்லி, மூணு தரம் சொன்னேன் கேட்கல, அவனை விட்டாச்சி. இப்னு அப்பாஸ் சொல்கிறார்கள், 30 தடவை நான் அவரை பிடித்து வந்து சங்கிலியால் கட்டி போட்டு குர்ஆனை நான் படித்துக் கொடுத்திருக்கின்றேன். இவர கடைசி முடிவு எப்படி? சுஜூதில். இப்படி 70 உலமாக்கள் சுஜூதில மௌத்தாயிருக்காங்க. 70 உலமாக்கள் சுஜூதில மௌத்தாயிருக்காங்க. அவங்களோட பேர் லிஸ்ட் அப்படியே இருக்கு. அதுல முன்னுக்கு இருக்கிறவர் தான் முஜாஹித் ரஹிமஹுல்லா. இது குர்ஆனால கிடைச்சது. ஹசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய பேத்தி நஃபீசா, அவக்கு ஆசை என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு ஆசை தான். அந்த ரெண்டும் ஒன்று தான். ஒன்று, நான் நோன்பாளியாக இருக்கும் பொழுது மௌத்தாகணும், நான் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது மௌத்தாகணும். இதுதான் அவரோட ஆசை. நோம்பாளியாக இருக்கிறாங்க, பகல் நேரத்தில் சக்கராத், குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட பிள்ளைகள் சொன்னாங்க, சக்கராத்தில் இருக்கையில் வேதனையாக இருக்கிறது, தண்ணியை குடிச்சு நோன்பை விட்டு கொள்ளுங்கோ. அவங்க சொன்னாங்களாம், என்ற பல வருஷத்து கனவு, என்னுடைய பல வருடத்து கனவு நிறைவேறப் போகிறது. நான் நோன்பாளியாக இருக்கும் பொழுது குர்ஆன் ஓதிய நிலைமையில் நான் மௌத்தாகணும் என்று ஆசைப்பட்டேன் என்று சொல்லிவிட்டு சத்தம் போட்டு குர்ஆன் ஓதினார்கள். وَكَتَبَ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ, அல்லாஹ் அவன் மீது ரஹ்மத்தை கடமையாக்கி விட்டான் என்று வசனம் ஓத அவருடைய உரு பிரிந்து விட்டது. அன்பானவர்களே, நல்ல மௌத் அல்லாஹ் கிட்ட கேட்கணும், சக்கராத்துடைய லேச கேட்கணும். யார் சக்கராத்துடைய வேதனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூரத்துல் யாசீன் ஓதுவாங்களோ அவங்களுடைய சக்கராத்துடைய வேதனை இலகுவாக அமையும் என்று அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே நாம் ஒவ்வொருவர்களும் இந்த விடயங்களை நாம் கவனத்திலே கொண்டு நம்முடைய சக்கராத்துடைய வேதனை இலகுவாகுவதற்காக நாம் உலகத்திலே வாழும் பொழுது குர்ஆனுடையவர்களாக இருந்து குர்ஆனுக்காக நாம் செலவழிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம் அனைவர்களையும் ஆக்குவானாக.